மனிதர்களுடைய வாழ்க்கையில அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் வந்து காரணமாக இருக்குது. ஸோ இதை வைத்து ஜோதிடத்தின் மூலமாக நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதே ஒருவருக்கு மரணம் ஏற்பட போகுது அப்படின்றத நமக்கு முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் தாங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா நிறைய அறிகுறிகளை வந்து நமக்கு உணர்த்திட்டு போகும். அதனால தான் காகம் வந்து அமர்ந்தா ஒரு பலன்கள், எச்சமிட்டா ஒரு பலன், பறந்தா ஒரு பலன், நம்ம தலைமையில மோதுனா ஒரு பலன், தட்டிட்டு போகிறது, வீட்டுக்கு முன்னாடி காகம் கரையிறது, எந்த திசையை நோக்கி வந்து சத்தம் போடுது, இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். பறவைகளில் பலவும் இருந்தாலுமே காகத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்து நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இந்த காகம் யமனுடைய தூதராக வந்து இருக்குது. யமலோகத்தில் யம வாசல்ல முன்னாடியே வந்து காகம்தான் இருக்கும். அதனால தான் காகம் நம்ம மேலே மோதிட்டா கூட உடனடியாக பரிகாரம் செய்ய சொல்கிறாங்க. ஏன்னா காகம் தீன்றது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காகம் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே நமக்கு உணர்த்தும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இந்த காகம் என்ன செய்யுது, என்னென்ன அறிகுறிகளை உணர்த்துது அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடையும் இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் தெரிஞ்சுக்கட்டும். பறவைகளில் சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடியது அப்படின்னா அது காகம்தாங்க. இந்த காகம் அதிகமாக வந்து காணப்படக்கூடிய ரொம்ப பொதுவான பறவைகளில் ஒன்று தான். எல்லா இடத்துலையுமே காகம் இருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு உயிரினத்திற்குமே முக்கியத்துவம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதில் ஜோதிட ரீதியாக நம்ம சகுனத்திற்காக நிறைய உயிரினங்கள் கூட பார்த்துட்ருக்கோம். அதாவது விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், தாவரங்களாக இருக்கட்டும், இது சொல்லக்கூடிய சகுனங்கள் அப்படின்றது நிறைய இருக்குது. அதில் இந்த காகம் காட்டக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். காகம் அப்படின்றது எவனுடைய தூதனாக நம்ம வந்து பார்க்குறோம். அதோடு அடுத்து நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது, அதாவது நமக்கு நல்லது நடக்க போகுதா கெட்டது நடக்க போகுதா அப்படின்றத முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஒரே ஒரு உயிரினம் என்ன அப்படின்னா அது காகந்தாங்க. இந்த காகங்கள் நமக்கு நிறைய உணர்த்துறாங்க. அதில் இந்த காகம் பார்த்தீங்கன்னா நிறைய அறிகுறிகளை நமக்கு வந்து வெளிக்காட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த காகம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சில அறிகுறிகளை நம்ம எப்போதும் வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரும்பாலும் நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் வந்து பார்க்கறது உண்டு. நீங்கள் காகம் உணர்த்தக்கூடிய சகுனங்களை வந்து ஃபாலோ பண்ணுவீங்களா, பார்ப்பீங்களா அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, என்ன விஷயங்களுக்கு காகம் எப்படி சகுனங்களை வந்து கொடுத்துட்ருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
சகுனம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது காகத்தினுடைய சகுன சாஸ்திரத்தின்படி ஒரு காகம் உங்க வீட்டோடைய பால்கனியில அமர்ந்து கரைந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வீட்டுக்கு உறவினர்கள் வருவாங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ காகம் கரைந்தால் உறவினர்களுடைய வருகை இருக்கும் அப்படின்றத சிம்பாலிக்காக நமக்கு வந்து முன்னாடியே வந்து அறிவுறுத்திடும். இதுதான் அர்த்தம். இது எல்லாருக்கும் தெரியும். இது காலங்காலமாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த காகம் ஒரு பொருளை வந்து வச்சிருக்கு அப்படின்னா தனியாக சாப்பிடக்கூடிய பழக்கம் கிடையாது. காகம் கரைந்து அதனோடு சேர்த்து இன்னும் நிறைய பேரை கூட்டாக சேர்த்து எல்லாரும் பகிர்ந்து உண்ணக்கூடிய பழக்கம் இந்த பறவைகளுக்கு இருக்குது. அதனால தான் காகம் மாதிரி ஒன்று கூடி யாராலையும் வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காகத்திற்கு அப்படி ஒரு சிறப்பானது இருக்குது. அதாவது இந்த காகம் கரையிறதுக்கு நேர காலம் கூட இருக்குங்க. ஒருவேளை ஒரு காகம் மத்தியான நேரத்தில் வடக்கு திசையை நோக்கி வந்து கரையுது அப்படின்னா அதை வந்து நம்ம நல்லது அப்படின்னு எடுத்துக்கணும். அதே போல தான் அந்த காகமே கிழக்கு திசையை நோக்கி நல்ல சத்தமாக வந்து கத்துது அப்படின்னா அதுவுமே வந்து நல்ல ஒரு சகுனம்தான். இந்த சகுனத்தை மங்களகரமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப வந்து சிறப்பான ஒரு சகுனமாக வந்து இந்த காகம் வந்து இந்த விஷயத்தெல்லாம் நமக்கு வந்து எடுத்துக்காட்டுது. அதே நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, வீட்டை விட்டு வெளியே வந்து கிளம்பிட்டீங்க, கிளம்புறப்போ திடீர்னு உங்கள் வீட்டு ஜன்னல்லையோ அல்லது பால்கனிலேயோ எங்கே இருந்தோ அது வரைக்கும் அந்த காகம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஸோ நீங்கள் வெளியில் கிளம்புற சமயத்துக்கு அந்த காகம் வந்து அந்த இடத்துல அமர்ந்து கரையுது அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய ஒரு காரியம், அதாவது நீங்கள் என்ன விஷயத்துக்காக வெளியில் போகிறீங்களோ அது உங்களுக்கு நல்லபடியாக அமையும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதனால் வெளியில் போகும் பொழுது காகம் கத்துது அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்ல. அது வந்து ஒரு நல்ல சகுனம்தான். காகம் உங்களுடைய காரியத்தை நல்லபடியாக முடியும் அப்படின்னு மறைமுகமாக வந்து இங்கேயே வந்து அதை சொல்லிடுச்சு. அதுவே ஒருவேளை காகம் வந்து பால்கனியில் வந்து கூட்டமாக உட்காந்து கரைந்துட்டுருக்கு அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாதுங்க. இது உங்களுக்கு ஏதோ அசம்பாவிதம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்துது. குறிப்பாக இது உங்களுடைய குடும்பம் நிறைய சிக்கலில் வந்து சிக்க போகுது, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு காத்துட்ருக்கு, இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகளை கூட வந்து சொல்லும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில அறிகுறிகளை வந்து இந்த காகம் வந்து வெளிப்படுத்தும். அதனால் காகம் கூட்டமாக அமர்ந்து உங்கள் வீட்டில் வந்து கத்திட்டு இருக்குது, மேலே பால்கனிலையோ அல்லது வீட்டு கூரையிலையோ இது மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது. அது வந்து ஒரு அபசகுணம் மாதிரி தான். அடுத்து காகம் உங்களுடைய வீட்டில் தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து சத்தம் போடுது அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கெட்ட ஒரு சகுனம் தான். இந்த தெற்கு திசை அப்படிங்கிறது முன்னோர்களோட தொடர்புடையதுங்க. நம்ம வீட்டில் நம்மளோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து சந்தோஷம் அடையாமல் இருக்காங்க, நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளால் அவங்க மனம் திருப்தி அடையலை, மகிழ்ச்சி அடையலை அப்படின்றோம் உங்களுக்கு பித்ருதோஷம் வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். இதை உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்காக தான் தெற்கு திசையில் அமர்ந்து வந்து சத்தம் போடுது. பொதுவாக உங்கள் வீட்டில் காகம் அமர்ந்து சத்தம் போடுது அப்படின்னா அது எந்த திசை நோக்கி வந்து சத்தம் போடுது, எவ்வளோ நேரம் வந்து சத்தம் போடுது, என்ன மாதிரி பண்ணுது, தனியாக இருக்கா, நிறைய காகத்தோட இருக்கா, எந்த நேரத்தில் இருக்குது அப்படின்றது எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயத்த தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இதை நீங்கள் இங்கேயே பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை வந்து நிப்பாட்டலாம். ஒருவேளை அது தவறான ஒரு அபசகுனமான அறிகுறியை உங்களுக்கு உணர்த்துது அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் இந்த டைமில் செய்யாமலே இருக்கலாம், இல்லை வெளியில் போகாமல் கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் சகுன சாஸ்திரம் அப்படின்றத நம்ம எல்லா உயிரினங்கள்ட்டையும் வந்து பார்த்தாலுமே கூட அதிகமாக காகத்துக்கிட்ட பார்க்குற பழக்கம் இன்றைக்கும் இருக்குது. காகம் ஒரு இடத்துல அமர்ந்து தண்ணீர் குடிக்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்ல ஒரு செயல். காகம் தண்ணீர் குடிக்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும். முக்கியமாக இந்த நிகழ்வை நம்ம நேரில் பார்த்தோம் அப்படின்னா பணம் கையில் நிச்சயம் வந்து சேரும். அதனால் காகம் தண்ணீர் குடிக்கிறத நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அந்த டைமில் உங்கள் கையில் பணம் எதுவும் கிடைச்சிருக்கா அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் ஒருவர் முக்கியமான வேலைக்கு நீங்கள் வெளியில் போகும் பொழுது அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் காகம் தண்ணீர் குடிக்கிறத பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உறுதியாக கிடைக்கும் அப்படின்றது தான் அந்த காகம் உணர்த்தக்கூடிய மற்றொரு விஷயம். இந்த காகம் இது மாதிரி ஒரு சில செயல்பாடுகளின் மூலமாகவே நமக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லிடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் காகம் ஒரு ரொட்டி துண்டை தூக்கிட்டு போகிற மாதிரி நீங்கள் எங்கேயும் பார்க்குறீங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா இந்த நிகழ்வை யார் வந்து பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப நாளாக பெரிய ஆசையாக வந்து இருக்கக்கூடிய அந்த ஆசை நிறைவேறும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறிகளில் ஒன்று தான் இதுவும். இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களானது நடக்க இருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காகம் ரொம்பவே பிடிக்கும். அந்த காகத்தினுடைய உருவத்தையே வந்து அவங்க நிறைய விஷயங்களுக்காக பயன்படுத்துவாங்க. ஆனால் காகம் அப்படின்றது சனி பகவானுடைய வாகனம். அதனால் இந்த காகத்தை வந்து சின்னமாக வச்சிருக்கக்கூடியது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லக்கி அப்படின்னு சொல்லலாம், ஒரு சிலருக்கு வந்து அன்லக்கியாக இருக்கும். அது மாதிரி காகம் அப்படின்றத நீங்கள் ஒரு உயிரினமாக மட்டும் பார்க்காம தன்னுடைய வாழ்க்கையில் நமக்கு வெற்றிகள் கிடைக்க போகுதா, தோல்விகள் கிடைக்க போகுதா, நல்லது நடக்க போகுதா, கெட்டது நடக்க போகுதா அப்படின்ற சகுன காட்டியாகவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். காகம் ஒருவருடைய வாகனம் இல்லைன்னா காலணி இல்லைன்னா உடல் இதில் எங்கேயாவது தன்னுடைய சிறகால தட்டிட்டு போயிடுச்சு இல்லை உரசிட்டு போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காகம் வந்து நம்ம மேலே மோதிருச்சோ அல்லது உரசிருச்சோ இல்லை நம்ம தலைக்கு மேலே பறந்துருச்சோ அப்படின்னா கூட எல்லாருமே பொதுவாக பார்த்தீங்கன்னா பயப்படுவாங்க. ஸோ அது வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்து அப்படின்னு நினைப்பாங்க. இந்த அபசகுணமான விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துட்டு பயப்படாதீங்க. முன்னோர்களை வணங்க நீங்கள் மறந்திருந்திருக்கலாம், இல்லைன்னா கர்ம வினைகள் உங்களுக்கு இதுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். இதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. அதை நீங்கள் முறைப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். ஒருவேளை நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த காகம் வந்து உங்கள் மேலே ஒருவேளை உரசிடுச்சு அப்படின்னா வீட்லேயே வந்து எண்ணெய் வச்சு நல்லா குளிச்சுட்டு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. இதே ஆலயத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கேயும் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போடலாம். ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.